திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astronandhakumar, ASHWINI JYOTHIDAM, Trichy மற்றும் சென்னை. நம்ம ASHWINI JYOTHIDAM YouTube சேனலில் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற மாந்தி தோஷங்களும் அதுக்கான தீர்வுகளும் அப்படிங்கிற சீரீஸ் கீழே இப்போ நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை தான் சப்ஸ்கிரைப் நான் பார்த்துருக்கீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற உங்களுக்கு முக்கியமான ஜோதிட தகவல்கள், சூட்சுமங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். ஸோ இன்னைக்கு இப்போ நம்ம அந்த மாந்தி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு அடுத்த சீரீஸில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, யாருக்கெல்லாம் ரெண்டாம் இடத்துல மாந்தி இருக்கு அப்படின்னா, இல்லை ரெண்டாம் அதிபதியோட மாந்தி சேர்ந்துருக்குன்னா, சந்திரனோட மாந்தி சேர்ந்துருந்துன்னா, சந்திரனோட நட்சத்திரங்கள்ல மாந்தி இருந்தா, இப்படி சில செட் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு தான் இடுமருந்து தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய தேவையில்லாத விஷம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு இடுமருந்துனாவே விஷம். எப்படின்னா சில பேரை அவசியம் பண்றதுக்கோ, சில பேரோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்கோ, இது மாதிரி நிறைய மாந்திரிகவாதிகள் நெகட்டிவ் பண்ணக்கூடியவங்களை அணுகி சில பொருட்களை வச்சு அவங்களுக்கான மூலிகைகள், சில மூலிகைகள்லாம் இருக்குது. இப்போ நமக்குன்னு வந்து ஒரு மூலிகை இருக்கும், நமக்கு தசாபுத்தின்னு ஒன்று நடக்கும். ஸோ அதுக்கு ஆப்போசிட்டான மூலிகைகள், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளை வாலண்டியர் நம்மளா தெரியாமல் சாப்பிட்டாலோ, இல்லை யாராவது வாங்கி கொடுத்து சாப்பிட்டாலோ, இல்லை நம்ம கெட்டு போகணும்னு இன்டென்ஷனோட யாராவது அது சம்மந்தப்பட்டது, அதாவது எந்த மாந்திரிகவாதிகளும் அணுகாமல் வா ஃப்ரெண்டு, வா வா மச்சான் போகலாம், வா ஃப்ரெண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஏதோ ஒரு கெட்டு டுகெதர் எதுக்கோ ஒன்று கூப்பிட்டு போகிற மாதிரி அப்படின்னு நம்ம பேசிட்டு அதில் அவங்க வாங்கி கொடுக்குற திங்ஸில் இந்த சர்டன் மூலிகைகளோ இந்த சில உணவு பதார்த்தங்களோ ஏதாவது அதில் இருந்துச்சு அப்படின்னா அது நமக்கு வேண்டத்தகாத ஹார்மோனல் இம்பேலன்ஸை கொடுக்கும், உடம்புல அந்த விஷத்தன்மை ஏற்றி விட்டுரும். இதுதான் வந்து இடுமருந்து தோஷம். ஸோ நிறைய மாந்திரிகவாதிகள் போலியான நெகட்டிவ் பண்ணக்கூடிய ரொம்ப ஒஸ்டான மாந்திரிகவாதிகள் அணுகி பசிய மாதிரியான விஷயங்கள்லையும் இல்லை நம்மளோட வளர்ச்சியை தடுக்க வேண்டிய நோக்கத்திலையும் செய்யக்கூடிய விஷயங்களும் இன்னமும் இருக்கு. அதெல்லாம் நிறைய பண்றவங்கள பார்க்குறோம், நம்மக்கிட்ட இது மாதிரி பண்ண கேட்குறவங்களாம் நிறைய பேரை பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமையிலையும் சரி, தெரிஞ்சும் தெரியாமலும் நம்மளோட வளர்ச்சி பிடிக்காதவங்க நமக்கு நன்மை செய்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு ஏதாவது வாங்கி கொடுக்குற உணவுப் பொருட்கள் மூலமாகவும் நமக்கு ஃபுட் பாய்சன் ஆகும். ஃபுட் பாய்சன்ன்றது ஒரு வாமிட்டோடையோ ஒரு லூஸ் மோஷன்லையோ இல்லை நாளைக்கு அன்றைக்கி சாப்பிட்டுட்டு நாளைக்கு டாய்லெட் போயிட்டா சரியாயிடுங்கிற மாதிரிலாம் கிடையாது. அது வந்து ரத்தத்தில் அந்த உயிர் சத்து, அது ரத்தத்தை அந்த உணவு பதார்த்தம் வந்து சத்தாக கன்வெர்ட் ஆகி அது நம்ம ரத்தத்தோடு கலந்து அது ஓடிட்டே தான் இருக்கும். சில பொருட்கள் வந்து செரிக்காம அப்படியே வயிற்றுல சில குடல்களில் ஒரு ஓரத்தில் தங்கிட்டு ரொம்ப தொல்லை பண்ணுறதும் எவ்வளோ பேருக்கு மருந்து எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்லாம் நீங்கள் சொல்கிறத கேட்டிருப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணம் இதுதான், வேண்டத்தகாத உணவுப் பொருட்கள் நம்மளோட ஆறாவை ஒரு குலைக்கக்கூடிய பிரச்சனைகள் உள்ள விஷயங்களை நம்ம தெரிஞ்சு சாப்பிட்டாலோ தெரியாமல் சாப்பிட்டாலோ, நாம் நம்மளாவே சாப்பிட்டாலோ, இல்லை யாராவது வாங்கி கொடுத்து சாப்பிட்டாலோ, ஏதாவது இன்டென்ஷனோட அவங்க வாங்கி கொடுத்து சாப்பிட்டாலோ, எது எப்படி இருந்தாலும் அதை வந்து பிரச்சனை பண்ணும். இது யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மேலே சொன்ன மாதிரி ரெண்டாம் அதிபதியோட மாந்தி சேர்ந்திருந்தாலோ, இரண்டாம் இடத்தில் மாந்தி இருந்தாலோ, சந்திரன் நட்சத்திரங்கள்ல மாந்தி இருந்தாலோ இதெல்லாம் ஏற்படுதுங்க. நான் நிறைய பேரை பார்த்துட்டோம். ஸோ அதனால அவங்களுக்கு வந்து அதை சரி பண்ணுறதுக்கு ஆப்வியஸாக தனி அவங்களோட ஜாதகத்தை கம்ப்ளீட் அனலைஸ் பண்ணி என்ன மாதிரியான மூலிகை அதை கொடுத்து அதை முடைக்கணும், அதை சரி பண்ணணும், அதையே பலமிழக்க செய்யணும், இல்லை வெளியே வந்துட வைக்கணும், இல்லை வாமிட் இது மாதிரி ஏதாவது கொண்டு வந்துடணும், இல்லை மோஷனில் கொண்டு போய் ஏதோ ஒன்று விஷயங்கள்லாம் நம்ம ரெகுலராக செய்வோம். அது வந்து செகண்டரி. இது வந்து தனி மனிதர்களுக்கு தேவைப்படுறவங்க நேராக வந்து இல்லை நம்ம அவங்களோட ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்து அதை பண்ணணும். இது அப்புறம். ஆனால் பொதுவாக காமன் பீப்புளுக்கு பொதுவாகவே ஏதோ நமக்கு இந்த மாதிரி தோஷம் இருக்குது, இல்லை ஏதோ ஒன்று சம்திங் பிரச்சனை பண்ணுது, ஏதோ நம்ம உடம்புல சரியில்லை ஏதோ அப்படின்ற மாதிரி உணர்ந்தாலோ, இல்லை நம்ம பையனுக்கு இப்படி ஆயிட்டாங்க, பொண்ணு இப்படி ஆயிட்டா, ஏதோ நல்லா தான் இருந்தால் திடீர்னு இப்படி ஆயிட்டா, ஏதோ சம்திங் பிரச்சனை இருக்குன்னு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்களோ, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க அவங்கவுங்க வீட்டில் நிச்சயமாக ஏதாவது ஒன்று ரெண்டு பேருக்கு இது மாதிரி இருக்கும். நல்லா தான் இருந்தான், திடீர்னு சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், அந்த பொண்ணு வந்து ரொம்ப தேவையில்லாத பேச்செல்லாம் பேசுது, ரொம்ப ஒபே பண்ணுறதே இல்லை, நம்ம நேரங்கட்ட நேரத்துக்கு போகிறாங்க வராங்க, கேட்டால் ரொம்ப சீர்றாங்க, கோவப்படுறாங்க. சின்ன குழந்தைங்கள இந்த ஃபோனை வாங்கினா அந்த குழந்தைங்க அப்போ ஒரு டென்ஷனை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒர்ஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து என்னத்தை டினோட் பண்ணுதுன்னா, இந்த மாந்தி ராகு சனி பகவானோட இந்த வேலைகள் வந்து ரொம்ப அதிகமாக இந்த காலகட்டத்தில் நடக்குது அப்படிங்கிறது தான் பண்ணுது. ஏன்னா சுயநலம் பெருத்த ஒரு உலகமாக போயிடுச்சு. முன்னாடிலாம் வந்து ரொம்ப பொதுநலமாக பண்டமாற்று முறைப்படி ஏதாவது கொடுத்து வாங்கி ஒரு ஃபங்க்ஷன்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம்ம ஃபைட்டு ஃபேமிலி மாதிரி அப்படிலாம் இருந்த விஷயங்கள்லாம் இப்போ ரொம்ப குறைஞ்சி எல்லாம் இன்ஸ்டால ரீல்ஸ் போடுறதுக்கும் ஸ்டேட்டஸில் வந்து வைக்கிறதுக்கும் தான் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்களே ஒழிய, மற்றபடி ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு நம்பிக்கையாக ஒரு சந்தோஷமா நம்ம ஃபேமிலி மாதிரி நம்ம குடும்பத்தில் ஒருத்தவங்க மாதிரிலாம் யாரும் நினைக்கிறது ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சு. அதனால தான் இவ்வளோ பிரச்சனைகள் வருது. ஸோ இதுக்கெல்லாமே இதனால தான் இந்த மாதிரி தீர்வுகள், இந்த மாதிரி தான் இந்த உறவு சிக்கல்கள், சீர்கேடுகள், ஆளுமை குழப்பங்கள் அதெல்லாம் ஏற்பட்டுறதுனால தான் ஒவ்வொரு தனி மனித வாழ்க்கை ரொம்ப காம்ப்ளிகேட் ஆகிடுது. அதனால தான் அந்த வந்து இதெல்லாம் சரி பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்களை பார்க்குறோம். இதை தொடர்ச்சியாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கன்னா அப்போ தான் என்ன விஷயங்கள் சொல்ல வரோம், அதுக்கான இன்டென்ஷன் என்ன, அதை எப்படி கரெக்டாக அணுகணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு புரிய வரும். ஸோ இப்போ இந்த மாதிரி இரண்டாம் இடத்துல மாந்தி சம்மந்தப்பட்ட இல்லை இடுமருந்து சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி ஏதோ பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடியவங்க, பெற்றவங்களா இருந்தாலும் சரி, இல்லை கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, இல்லை அவங்களேவும் சரி, இது மாதிரி இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு மருந்து கடையில் போய் கேளுங்க. நாட்டு மருந்து கடைகளில் வில்வாதி லேகியம் அப்படின்னு லேகியம் கிடைக்கும். வில்வாதி லேகியம் அந்த லேகியமும், வெண்பூசணி லேகியம். வெண்பூசணிக்கு நாங்கள் ரெகுலராக போகிற வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்போம். வெண்பூசணி அவ்வளோ தாந்திரிகத்துலையும் சரி மாந்திரிகத்துலையும் சரி அவ்வளோ எஃபெக்டிவாக வேலை செய்யும். அது ரெகுலராக வெண்பூசணி காலையில் குடிச்சிட்டு வந்தாலோ, இல்லை அடிக்கடி வெண்பூசணி சேர்த்துக்கிறதுனாலையோ, இல்லை வெண்பூசணி லேகியம் வாங்கி வச்சுக்கிறதோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு வீட்லையும் இருக்க வேண்டிய முக்கியமான பொருள் வந்து வெண்பூசணி. ஒரு அமாவாசைக்கு மட்டும் பூசணி சமைச்சு சாப்பிட்றது இல்லை பலம் பிரயோஜனம் இல்லை. எதுவுமே இல்லாததுக்கு அது ஓகே. பட் இருந்தாலும் ரெகுலராக அதை யூட்டிலைஸ் பண்ணுறது, கண்டினியூஸாக குடிச்சுக்கணும் இருக்கக்கூடாது, சத்துக்களை ரொம்ப எடுத்துரும். அதே போல் சாப்பிடாமலும் இருக்கக்கூடாது, இதை தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் அந்த வெண்பூசணி லேகியம், பூண்டு லேகியம், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இந்த இரண்டாம் இட தோஷத்தை, மாந்தி தோஷத்தை குறைக்கும். ஸோ இந்த இரண்டாம் இடத்துல மாந்தி இருக்கிறவங்களுக்கு இன்னொரு நெகட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன், அதாவது வார்த்தைகள் ரெகுலர் நெகட்டிவாக பேசுவாங்க. அப்புறம் வந்து எந்த விஷயத்த சொன்னாலும் அவங்களே சொல்லுவாங்க, ஆனால் அவங்களே செய்ய மாட்டாங்க. கமிட்மெண்ட்ஸ் இருக்காது, கமிட்மெண்ட்ஸ் ஆன் பண்ண மாட்டாங்க, நேரத்துக்கு கடைபிடிக்க மாட்டாங்க. ஒன்று சொன்னால் இப்போ நான் அதை சொன்னால் அதை அப்போ சொன்னேன் இப்போ சொன்னேன்ற மாதிரி அவங்களே மாற்றி மாற்றி பேசுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். இப்படிலாம் இருக்குன்னா நீங்கள் இந்த மாதிரி வில்வாதி தைலமோ, வில்வாதி லேகியமோ, இல்லை வெண்பூசணி லேகியமோ, பூண்டு லேகியமோ, இல்லை மூணுமே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு தெரியாமலோ இல்லை அவங்கள்ட்ட சொல்லிட்டு கொடுத்துட்டே வாங்களேன், ஒரு நல்ல மாற்றம் வந்து ஏற்படும். இந்த வெண்பூசணியும் வில்வாதி இதெல்லாம் வீட்டில் யார் வீட்டில் இருக்கோம், மாந்தி பற்றி கவலைப்படவே வேண்டாம் அப்படிங்கிறத நம்மளோட குருநாதர் நமக்கு சொல்லிக் கொடுத்தது. இதை நான் ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்றது ரொம்ப சந்தோஷப்படுறேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்டே சொல்லுங்கள், இதில் எந்த நெகட்டிவிட்டி வராது, எந்த பக்க விளைவுகளும் கிடையாது. இதே போல் இன்னும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது, இதனால சரியாக தூங்க மாட்டேங்கிறாங்க, அந்த குழந்தைங்க வந்து ஒரு ரொம்ப அடிக்டாக இருக்காங்க, நைட்டெல்லாம் முழிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம மாந்திரிக சம்மந்தப்பட்ட அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு சில விஷயங்களை செய்யணும். அப்போ தான் அவங்க ஆஃப் பண்ண முடியும். இருந்தாலும் ஜென்ரல் பீப்புளாக பொதுவாக ஒரு லேமேனா உங்களுக்கு ஒரு காமன் மேன் உங்களுக்கு புரியணும், நீங்கள் அதை சரி பண்ணணும் அப்படின்னு பட்சத்தில் மானச மித்ரம், மானச மித்ரா, மானச மித்ரம் அப்படின்னு டேப்லெட் வடிவில் கிடைக்கும். மருந்து கிடைக்கல, நாட்டு மருந்து கிடைக்கல, அந்த டேப்லெட்ஸை வாங்கியும் அப்பப்போ போட்டுவாங்க, தூங்குவாங்க. ஸோ இப்படி தூக்கம் பிரச்சனை உள்ளவங்க, தூக்கம் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்குலாம் இதை நல்லா பண்ணுங்க. அதே போல் தூக்கத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க, தூக்கம் ஹார்மோன் சரியா இல்லாமல் தூங்குற நேரத்தில் தான் அதிகமாக ஆக்டிவாக இருக்கிறவங்க, தூக்கமே வரல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அவங்களோட தலையணைக்கு கீழே ரெண்டு படிகாரம் வாங்கி வச்சுக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் படிகாரம் கிடைக்கும். தலையணை கீழேயோ இல்லை பெட்டுலையோ இல்லை அவங்க இருக்கிற அந்த ஆறா சம்மந்தப்பட்ட இடங்கள்லையோ படிகாரம் வாங்கி வைங்க, அந்த நெகட்டிவிட்டியும் குறையும். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான முக்கியமான ஒரு தகவல். ஸோ இது மாதிரி முக்கியமான தகவல்கள் சூட்சுமங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை தொடர்ச்சியாக பார்த்துட்டே வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேர்கள்ட்டையும் ஷேர் பண்ணி விடுங்க, மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த தகவல் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது மாந்தியை பற்றி கவலையே பட வேண்டியதில்லை. ஸோ இன்னும் தொடர்ச்சியாக நிறைய நிறைய விஷயங்கள் வந்து இதை பற்றி விஷயங்களை நான் சீரியஸாக இதெல்லாம் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அது வரையிலும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம், வாழ்க வளமுடன்.